ஏர் ஆயில் காய்ச்சணும், காய்ச்சி கொண்டிருக்குது. இப்போ நம்ம பகவான் மீது அவர் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்து பல வகையான நன்மைகளை புரிஞ்சவர் தான் பெருமாள் சுவாமி. இவர் அவருடைய மாசம் இந்த மாசம் புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசத்துல அவருக்கான ஒரு பாடலை புதுமையா கொடுக்கலான்னு நாங்களா விருப்பப்பட்டிருக்கோம். நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை எல்லோரும் பின்தொடர்ந்து வாங்க. நல்ல மகிழ்வான நிகழ்வுகளை பெருமையோடு பாருங்க. குருவே சரணம். இந்த மாதம் புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி பத்தாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி புதன்கிழமை, அதாவது வரக்கூடிய புதன்கிழமை அமாவாசை பூஜை சக்கரத்தாழ்வார் ஏகத்தோடு நடக்க இருக்கிறது. அனைவரும் வாருங்கள், ஐயனுடைய அருள் பெறுங்கள். அற்புதமான பாடலை கண்டு மகிழுங்கள். புதுமையாக பாடல் வரிகளை தங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறோம். இதை எல்லோரும் ஷேர் பண்ணுங்க, நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக் பண்ணுங்க. குருவே சரணம். எல்லோருடைய வீட்டுக்கும் லட்சுமி நாராயணனுடைய கடாட்சம் கிடைக்க நான் குருவே சரணம்.
கருடன் மீது ஐயா, கருடன் மீது வட்டமிட்டு வடகமலையானே ஓடி வருவாய். ஓடி வந்து கோடி மக்களை காத்திடுவாய். எங்கள் துன்பமெல்லாம் தீரவே உனது புகழ் நாங்கள் அனைவரும் பாடவே. துளசி மாலை போட்ட கண்டேனே, எங்க துன்பம் எல்லாம் தீர கண்டேனே.
நான் துளசி மாலை போட்டு கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஐயா துளசி மாலை போட கண்டேனே, என் துன்பம் எல்லாம் தீர கண்டேனே. ரெண்டு லைன் பாருங்க.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஐயா
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஏழு மலை ஏறி நின்றேனே, என் ஏற்றத்தையே தந்து விட்டாரே ஐயா.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே. நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஆமாப்பா, சங்கு சக்கரம் கையில் எடுத்து பகவான் சங்கடத்தை போக்கு விடுவார்.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஆமாப்பா.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஐயா வடக்க மலை ஏறி நின்றேடு, எங்கள் வருமானத்தை பெருக்கி கொடுத்தாரே ஐயா.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
கோவிந்தா. ஐயா வடக்க மாலை
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே. துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
வட்டமிட்டு வரான் பாரு, அவன் கருட மேல வந்த சாமிடே.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஐயா நல்லா ஆடலோடு பாருங்க ஐயா. ஐயா
துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஹரி ஹரி என்று சொல்லி நாங்க ஆனந்தத்தை அள்ளி கொடுத்தார் ஐயா.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே. நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஐயா நெய்யால தீபம் போட்டு நீயும் நித்தம் வந்தா வந்து நின்ற சாமி.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
கோவிந்த கோவிந்தா.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஐயா பம்படிச்சு பாட்டு கேட்டு இந்த பாலகனின் பாட்டை கேட்டு தாயே அப்பா.
துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஓ
துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
ஐயா மல்லிகையில் மாலையிட்டே எனக்கு மறுவாழ்வு தந்து வைச்ச சாமி ஐயா.
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே. நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
புரட்டாசி மாசம் எல்லாம் உனது புகழ் பாட நாங்க வேண்டும் ஐயா. ஐயா
நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் கண்டேனே. நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே. நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே. நான் துளசி மாலை போட கண்டேனே, எங்க துன்பமெல்லாம் தீர கண்டேனே.
குருவே சரணம், கோவிந்தனே சரணம், பெருமாளே சரணம், பெரியவரே சரணம், சரணம் சரணம் சரணம். அதாவது இப்ப மக்கள் கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா? அதுல வந்து நீங்க ஒரு கேள்வி கேளுங்க ஐயா.
ஐயா, மாமிசம் என்பது
நல்லா இங்க சத்தமா கேளுங்க
ஐயா மாமிசம் என்றது ஒரு உணவா?
அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமாங்க ஐயா.
அதாவது மாமிசம் ஒரு உணவு வகையை சார்ந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாமிசம் என்பது விளையக்கூடியது அல்ல. அதாவது விளையக்கூடியது பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து முளைத்து எழுவது, அதான் விளையக்கூடியது. அப்ப நம்மளுக்கு நெல், சாமை, வரகு, புல்லு, புளியாங்காய், வேப்பங், இப்படி எக்கச்சக்கமான விளைச்சல் இருக்கு. இதெல்லாம் வந்து உணவு சார்ந்தது, உணவுகளை சார்ந்தது. இதெல்லாம் வந்து அசையாத ஓரிடத்திலே நிற்கும். ஆனா அசையும் பொருள் தான் இந்த விலங்கினம். விலங்கினம். இப்ப அசைவம் என்பது எதையாவது ஒண்ணு அடிச்சு கொல்லணும், கொண்டாதானே அசைவம் வரும். அது அசைற பொருள் இல்லையா? அதை அடிச்சு ஒண்ணு மனிதர்களை அடிச்சு உண்ண வேணும், அல்லது மிருகத்தை அடித்து உண்ண வேணும். அப்ப அது உணவா என்பது சத்தியமாக இல்லை. அது உணவு கிடையாது, உணவு கிடையாது. ஆதி காலத்திலே தேவர்களும் அசுரர்களும் வாழ்ந்தார்கள். இந்த அசுரர்கள் வந்து வனப்பகுதியிலே இருப்பார்கள், தேவர்களுக்காக பயந்து கொண்டு அங்கங்க ஒளிஞ்சு கொண்டு. அப்போது நம்மளை போல மனிதர்கள் நடமாட்டத்தை கண்டு அவர்களை அடித்து கொன்று தின்னார்கள். மனிதர்கள் கொஞ்சம் நாகரிகத்தை வந்தார்கள். அங்கங்க வீடு வாசல்லாம் கட்டி கொஞ்சம் அப்படியே அப்படியே கல்லு பாறைக்குள்ளாம் ஒளிய ஆரம்பிச்சார்கள் மனிதர்கள். அப்ப உடனே அந்த அரக்கர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மனிதர்களை அடித்து சாப்பிடுவதெல்லாம் குறைஞ்சிட்டு வந்துருச்சு, ஐயோ நம்ம பசியோட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு மிருகத்தை அடித்து கொன்னு தின்னார்கள். யாரு? அரக்கர்கள், கொடியவர்கள், நயவஞ்சகர்கள், சரியா? பூலோகத்தில் வாழ தகுதியற்றவர்கள், சரியா? அப்ப ஒரு காலகட்டத்திலே இந்த பூமி லோகங்கள்லாம் அழியப்பட்டது. அழியப்பட்டு இந்த மிருக ஜாதி மனித ஜாதி எல்லாம் அடித்து கொண்டு தின்ன அரக்கர்கள் மறுபிறவி எடுத்தார்கள். மறுபிறவி எடுத்தார்கள். தேவர்களும் மறுபிறவி எடுத்தார்கள். தேவர்கள் நல்ல நேர்மையான குணப்படைத்த நல்ல மனிதர்களாகவும், அசுரர்கள் மது மாமிசத்தை உண்டு அசுரர்களாக பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாகவும் கோபம் அதிகமாகவும் நிறைய நேரம் தூங்கு குணம் உடையவர்களாகவும், அப்படியே படுத்துட்டாங்கன்னா எழுவ மாட்டாங்க. அவங்கள என்ன பண்ணாலும் எழுவ மாட்டாங்க. என்னடா இது பூதகணமா தூங்குறாங்கன்னு கேட்பாங்க, பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி தேவர்கள் என்பவர்கள் மறு உருவம் எடுக்கும் போது நல்ல சிறந்த மனிதர்களாகவும், அசுரர்கள் மனு மறு உருவம் எடுக்கும் போது, மறு அவதாரம் எடுக்கும் போது கொடியவர்களாகவும், அதாவது ஆட்டை வெட்டி சாப்பிட்றது, மிருக ஜாதிகளை வெட்டி சாப்பிட்றது, அப்புறம் மனிதர்களை துன்புறுத்துறது, தான் வாழ்றதுக்காக அவர்களை அடிச்சு சித்திரவாதம் பண்றது, அக்கம் பக்கத்திலே நிறைய நயவஞ்சகம் செய்வது, படுத்தா எழுவுறதில்ல, மது மாமிசத்தை அதிகமாக உண்ணக்கூடியவர், இவர்கள் எல்லாம் அரக்க குணம்தான். அப்ப மாமிசம் என்பது, அசைவம் என்பது உணவு அல்ல. இது சத்திய வாக்கு. உணவு அல்ல. புரிகிறதா? உணவு அல்ல. காரணம், இது உணவே இல்லை. இது வந்து மிருக ஜாதியை அடித்து கொன்று சாப்பிடுவது. அப்ப வயிற்றில் என்ன இருக்குது நமக்கு? தான் சுடுகாடு இருக்கிறது. கொண்டதையெல்லாம் கொன்னதையெல்லாம் புதைக்கும் இடம் சுடுகாடு. அப்படி செத்ததையெல்லாம் சாப்பிடுபவன் சுடுகாட்டை தன் உடம்பில் வைத்துக் கொண்டிருக்கிறான். எந்த லோகம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவனுக்கு திருத்தம் திருத்தம் வருத்தம் வரவில்லை என்றால், நிறைய பேர் கேட்டிருக்கலாம், ஐயா நீங்களா சின்ன வயசுல சாப்பிடலையா, இன்னைக்கு திடீர்னு ஞானம் வந்துருச்சு. இன்னைக்கு சத்தியமாக எனக்கு சொல்வதற்கு ஆள் இல்லை, எனக்கு சொல்வதற்கு ஆள் இல்லை. சொல்லியிருந்தால் நான் கேட்டிருப்பேன். சிறு வயதிலிருந்து நான் உண்ணாமல் வந்தவன் தான். சில நாட்கள் மாமிசத்தை மிகப்பெரிய அளவிலே பிடித்து உண்டு வந்தவன். ஆனால் ஒரு நாள் எனக்கு புரிதல் தெரிந்தது. அன்றே என்னை நான் உணர்ந்தேன். அன்றோடு அதை நிப்பாட்டி விட்டேன். இன்று நான் மக்களிடத்தில் செல்வாக்கா வாழ காரணம் பகவான் என் மீது இருப்பதுதான். அப்ப மாமிசம் என்பது அசைவம், உணவு அல்ல. குருவே சரணம். அடுத்த கேள்வி கேளுங்க, வேகமா கேளுங்கய்யா.
ஐயா குருவே சரணம். நம்ம உடம்புல வந்து ஒருத்தர் வந்து சாமி இறக்கி விட்றாங்க, அந்த சாமி இறக்குன உடம்புல பேய் மறுபடியும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஐயா.
அதாவது தெய்வம் இறங்கிய மனிதர்களுடைய உடம்பில் பேய், பில்லி, சூனியம் போன்ற கெட்ட சக்திகள் இறங்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தெய்வம் ஒரு உடம்பில் இறங்கிவிட்டால் அவர்களும் தெய்வ சார்ந்து நடக்க வேண்டும். ஒரு தெய்வம் ஒரு உடம்புல இறங்கி இருக்கு, அப்ப அவங்க எப்படி இருக்கணும்? ஒரு தெய்வ இடத்துல இருக்கிறாங்க, தெய்வம் இறங்கி இருக்குது, அப்ப அவங்க சற்று பொறுமையாக, சாந்தமாக, நிரந்தரமாக, நிம்மதியாக, மனத்தெம்பாக, மனிதன் நாம் இல்லை, நாமும் ஒரு தெய்வ நிலை அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்ற சாந்தத்துக்கு வரணும். இவங்க என்ன பண்றது தெரியுமா? விரதம்ன்ற சாக்குல பதினோரு மணிக்கு குளிக்கிறது, விரத நாளை மட்டுமே விட்டுட்டு மத்த நாள்ல மது மாமிசத்தை அருந்துறது, மாதவிடாய் பெண்கள் மேலாம் சாமி இறங்கியிருக்கும். மாதவிடாய் காலத்துல எங்க வேண்டுமானாலும் சுத்துறது. சரியா? ஆண் பொண்ணு சேர்க்கையில ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் ஆண் பொண்ணு சேர்ந்தால் தலை குளிச்சுட்டு தான் வெளியே வரணும். ஆனா இவங்க எங்க வேணும்னாலும் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் குளிக்கிறது. ஏன்னா சிறுதீட்டு இல்லையா, ஆண் பொண் சேர்க்கை சிறுதீட்டு. அப்ப கெட்ட சக்தி வந்து சீக்கிரமா இறங்கிரும் உடம்புல. அப்ப பெருந்தீட்டுன்றது மாதவிடாய். அந்த நேரத்திலையும் ஒரு தேவையில்லாத துர்வாசனை வரும், அதுவும் கெட்ட சக்திக்கு பிடிச்சது. இது போன்ற நிகழ்வுகளை நடக்காமல் மாதவிடாய் காலத்திலே சிறிது மஞ்சளை தூவி கல் உப்பு போட்டு தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போனால் கெட்ட சக்தி வராது. ஆண் பொண் சேர்க்கையிலும் சிறிது மஞ்சள் தூளும் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பையும் போட்டு குளிச்சுட்டு போனால் சத்தியமாக கெட்ட சக்தி தீண்டாது. அரைக்கிற போல அப்படியே எழுபது பதினோரு மணிக்கு என் மேல சாமி இருக்குது என்னை ஒன்றும் பண்ணாதுன்னா அந்த நேரத்துல சாமி ஒதுங்கிரும். சரியா? சாமி ஒதுங்கிரும். அப்ப தெய்வ நிலை நார்மலான மனித நிலை ஆயிருவாங்க. அப்ப கெட்ட சக்தி அவங்க மேல இறங்கிரும். குருவே சரணம். இதுதான் பொருள்.
ஐயா, இது வந்து பெண்களுக்காகவே அதிகமாக சொல்லியிருக்கேன். ஆண்களும் அந்த நடைமுறைகள் என்ன எப்படி?
இல்ல ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்ட இடத்துல சுத்தி வந்தால் குளிக்கணும், அடுத்தவர்களை யோசிச்சு தான் பேசணும். அதே மாதிரி ஆண் பொண் தட தீட்டு தடங்கள்லாம் அவங்களும் அனுசரிச்சு அதே மாதிரிதான் இருக்கணும். அதே மாதிரி கண்ட வீட்டுல சாப்பிடுவது இருக்கக்கூடாது. காரணம் என்ன, அவங்க வீட்டுல எந்த நிலையில இருப்பாங்கன்னு தெரியாது, வறுமையில இருப்பாங்க. அவங்க ஒருவேளை வீடு சுத்தம் இல்லாம இருக்கும். அப்ப அவங்க வீட்டுல நீங்க சாப்பிட்டு வந்துட்டோம்னா அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு இல்லாம போயிடும். அப்ப நீ யாரு? அடுத்தவனுடைய சாப்பாட்டை தட்டி பறிக்கும் போது கடவுள் நிலை இல்லாமல் போகிறார். அதனாலதான் பெரியவங்க வந்து இந்த மாதிரி முக்கியமான ஒரு தெய்வ கடாட்சத்துல இருக்கிறவங்களை வந்து கண்ட இடத்துல சாப்பிடக்கூடாது, அடுத்தவங்க வீட்டுல உண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ள போகக்கூடாது. ஏன்னா நீ வர்றதுக்காக அவங்க நிறைய சுத்தம் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். அப்ப அவர்களை உழைக்க வைக்கிறதுனாலேயே பாவம் செய்யறது. இந்த மாதிரி நடைமுறைகளை கடைபிடித்தால் சத்தியமாக கெட்ட சக்தி உடம்பில் இறங்காது. தெய்வ உணர்வுகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தா அவங்க நல்ல நிலைக்கு வருவாங்க. குருவே சரணம்.
குருவே சரணம்.
அடுத்தது கொஞ்சம் வேகமா பேசுங்க.
ஐயா குருவே சரணம் ஐயா. குருவே சரணம் ஐயா. ஐயா, ஒரு ஒரு கனவில் வந்து பணம் கொடுப்பது போல் கனவு கண்டா நல்லதா கெட்டதாங்களா ஐயா?
அதாவது ஒருத்தருடைய கனவுல இன்னொருத்தர் பணம் கொடுக்கிற மாதிரி கண்டா நல்லதா கெட்டதான்னு கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இது ஒரு நல்ல, நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இது நல்லதுதான். அதாவது ஒருத்தருடைய கனவுல இன்னொருத்தர் போய் சில்லறை நாணயம், அதாவது சில்லறை காசு கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப கொடுக்கிறவங்களுக்கு நோய் விட போகுதுன்னு அர்த்தம். கொடுக்கிறவங்களுக்கு நோய் விட போகுதுன்னு அர்த்தம். குருவே சரணம். அப்ப நோட்டு காசு கொடுத்தால், சில்லறை காசு கொடுத்தா வாங்குறவங்களுக்கு நோய், கொடுக்கிறவங்களுக்கு நோய் போகுது. அப்ப நோட்டு காசு கொடுத்தால் என்ன நடக்கும்னா நன்மை நடக்கும். அவர்களுக்கு நன்மை நடக்கும். ஏதோ ஒரு வகையில பணம் கிடைக்க போகுது அல்லது தெய்வீக சிந்தனை அந்த வீட்டுக்கு கிடைக்க பெற போறாங்கன்றதுதான் அந்த மாதிரி அர்த்தம். குருவே சரணம். இதுதாங்க.
ஐயா குருவே சரணம். இப்போ ஒருத்தர் வந்து கனவுல வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த சாமி சிலையே, அந்த பஞ்சலோக சிலையை வந்து அடி அடிக்கா தூக்கின்னு வர மாதிரியும், இல்லை அவங்களுக்கு வந்து சாமி அதிகமாக தெரியிற மாதிரி, சாமி மட்டும் அதிகமாக தெரியிற மாதிரி இருந்தால் அதுக்கான பலன்கள் என்னங்க ஐயா?
குருவேசானம். அதாவது நிறைய பேருக்கு தேர் ஜோடிச்சு, அதாவது சாமியை தேர்ல வச்சு ஜோடிச்ச மாதிரி வரும். நிறைய பேருக்கு உற்சவ மூர்த்திகளை வாகனத்துல வச்சு அப்படியே ஆடிட்டு வருவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி கனவு வந்தால் அவங்க உள்ளூர்லயோ அல்லது சொந்தத்திலேயோ சத்தியமாக மரணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். மரணம் நேரப்போகுது. காலையில எழுந்து எந்த இடத்துல யார் ஊர்ல எந்த இடத்துல கண்டாங்களோ அவங்கள ரொம்ப கவனமா இருக்க சொல்வது நல்லது. ஏன்னா அந்த ஊர்ல இறப்பு நடப்போகுது, அந்த எல்லையில மரணம் ஆக போகுதுன்றது தான் அடையாளம். மூங்கில வெட்டுவது போல நிறைய பேர் மூங்கில் வெட்டுற மாதிரி கனவு காணுவாங்க. மூங்கில வெட்டா பிறந்த வீட்டுல கண்டிப்பாக மரணம் நடக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி தேர் ஜோடிச்சு தெய்வ சிலையை தூக்கின்னு வந்தாங்கன்னா அந்த ஊர்ல மரணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அவங்க அன்னைக்கு இறப்புக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். இது போன்ற நிகழ்வு தான் அது நடக்குது. இந்த கேள்வி எழுதுங்க, எடுத்து பாருங்க.
இப்போ ஒருத்தர் இப்போ ஒருத்தர் மேலேங்க ஐயா, இப்போ ஒருத்தர் மேலே வந்து அவர் வந்து தூங்குறாரு, நல்ல சாமியோட இருக்காரு. ஆனா அவர் மே அவர் வந்து சாமி சிலையை தூக்கிட்டு வர மாதிரி, அந்த கரகத்தை தூக்குற மாதிரி இருந்தா அப்படி என்னங்க ஐயா?
கண்டிப்பாக அவரே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. காரணம் ஏன்னா அவர் மேலேயே அந்த கரகம் இறங்குது அப்படின்னா பாடையில் பிணமாக இருப்பதும் அவராகவும் இருக்கலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி கண்டுட்டாங்க கனவு அப்படின்னா நேரா பச்சை மரத்தடியில போயிட்டு அந்த கனவை பத்தி அவங்க குலதெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு குலதெய்வத்து கோவிலுக்கு போயிட்டு படி கொடுத்துட்டு வந்துடணும். ஒரு படி அரிசி, ரெண்டு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, ஏதாவது காணிக்க எல்லாம் கொடுத்து அங்க ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடணும். ஏற்கனவே நான் பதிவுல போட்டிருக்கேன். அது மாதிரி நிகழ்வை செய்யணும். குருவேசானம்.
குருவே சாமி.
ஐயா இப்போ திருமணம் நடக்கிற திரு குருவே சரணம் ஐயா. ஐயா திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வந்தா என்ன ஐயா அதுக்கு?
அதாவது திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வரக்கூடாது. காரணம் என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரி கனவு வந்துருச்சு அப்படின்னா மரண படுக்கை படுக்க வைக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இடுப்புல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்த ஒரு சுயநலவும் இல்லாத ஆயிடுவாங்க. அப்ப திருமணம் ஆகிற மாதிரி கனவு கண்டா அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்க போகுதுன்னு அர்த்தம். அல்லது பாடை அவங்களுக்காக உறுதியாகப்படுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி திருமணம் ஆகிற மாதிரி கனவுகள் வருவது தவறு. அதாவது கனவுகள் வரலாம், மணப்பெண் மண மாப்பிள்ளையாக பார்க்க கூடாது, அந்த கோலத்துல பார்க்க கூடாது. குருவேசானம். வேற ஏதாவது கேள்விகள்?
ஐயா கனவுல வந்து மூ மூங்கில் செடியோ இல்ல பச்சை மரமோ கனவு கண்டா அதுக்கு என்ன ஐயா பலன்?
இல்ல, அது வெட்டுற மாதிரி கனவு கண்டா என்ன பலன் நான் முன்னே சொல்லிட்டேன்.
இல்லையா மரம்
இல்ல, அது நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மரம் செடி கொடிகள். அடுத்தது குருவேசானம்.
இப்போ வந்துங்க ஐயா ஒரு சிலர் கேட்டிருக்காங்க, இப்போ ஆற்றுலையோ இல்லை குளத்துலையோ இல்லை நல்ல தண்ணியில் குளிக்கும் குளிக்கிற மாதிரி நம்ம கனவு கண்டா என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது கண்டிப்பாக அவங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குது. அவங்கள போயிட்டு நல்ல புனித தீர்த்தத்துல தலைமுழுகிட்டு வாங்க. அதாவது யாரோ இறந்து பங்காளிகளோ அல்லது மாமன் மச்சான் குடும்பத்திலே முக்கியமானவங்க இறந்து இவங்க ஆத்திர தலைமுழுகலன்னு அர்த்தம். அதனால தலைமுழுகிட்டு வாங்கன்றதை உணர்த்துது. அதுதான் அந்த சொப்பனத்துடைய வடிவங்கள். குருவேசானம்.
அதுக்கு மேலே இன்னொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து அடி அடிக்கு அந்த மழை தண்ணி, இந்த சேறு தண்ணி அது மாதிரி நாங்கள் சிக்கிற மாதிரி இருக்கு, அப்படி இருக்குன்னா என்னங்க ஐயா பண்ணுறது?
கண்டிப்பா அவங்க யாருக்காவது கொடுத்த பணம் வாங்க முடியாது, வாங்கிய கடனை கண்டிப்பா அவங்களால கழிக்க முடியாது. அவங்களுக்கு ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகுது, அவங்க ரொம்ப சூதனமா இருக்கணும்ன்றது தான் அதோடைய பொருள். குருவேசானம்.
சரி, குருவே சரணம்.
குருவேசானம். வேற சந்தேகம் இல்ல, மொத்தமா கேட்காதீங்க, நல்ல தெளிவான ஒரு பதிவா கேளுங்க.
ஐயா
அதுக்குள்ள ஒரு பாடல் வரியை கொடுக்கலாம். உட்காருங்க சார். குருவேசானம் உட்காருங்க. அனைவருடைய வீட்டிலையும் லட்சுமி வேண்டும் இல்லையா? முப்பெரும் தேவிகளிலே பெரும் புகழ் தரக்கூடியவங்க லட்சுமி. அந்த அம்மாவை பத்தி ஒரு சிறிய தொகுப்புன்னு நம்ம மக்களுக்காக கொடுக்கலாம். சிகப்பு தாமரையில் அவள் பூத்து வந்தவள், மகா மகா என்று இங்கே பேரு எடுத்தவள்.
சிகப்பு தாமரையில் அவள் பூத்து வந்தவள், மகா மகா என்று பேரெடுத்தவள்.
சிகப்பு தாமரையில் பூத்து வந்தவள், அவ மகாலட்சுமி என்றுதான் பேரெடுத்தவள்.
சிகப்பு தாமரையில் அவள் பூத்து வந்தவள், மகாலட்சுமி என்றுதான் பேரெடுத்தவள்.
வெத்தலையும் பாக்குடன் கூட இருப்பவள், நம்ம பக்தரோடு குறைகளையே போக்க வந்தவள்.
அவ சிகப்பு தாமரையில் அவள் பூத்து வந்தவள், மகாலட்சுமி என்றுதான் பேரெடுத்தவள்.
மஞ்சளிலும் குங்குமத்தில் கூட நிற்பவள், நம்ம குடும்ப குறைய போக்க வந்த மகாலட்சுமி அவள்.
சிகப்பு தாமரையில் அவள் பூத்து வந்தவள், மகாலட்சுமி என்றுதான் பேரெடுத்தவள்.
ஆமா, மாயவனின் கூட இருக்கும் மாயாவதிதா, அவ மோகினியில் புதல்வா ஓடி வந்தவள்.
சிகப்பு தாமரையில் அவள் பூத்து வந்தவள், மகாலட்சுமி என்றுதான் பேரெடுத்தவள்.
சிகப்பு தாமரை நாகத்திலும் நடனமாடும் மகாலட்சுமியே, அழகான துளசி மாடம் கூட இருப்பவளே.
சிவப்பு தாமரையில் அவள்
வந்தவள் மகாலட்சுமி என்றுதான் பேரெடுத்தவள்.
அனைவருடைய இல்லத்திலையும் மகாலட்சுமி எப்படி குடியிருப்பான்னா, எல்லோரும் வீடு துடைக்கிறது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வீடு துடைக்க கூடாது. அதே போல ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமையில வீடு துடைக்கலாம். வீடு துடைக்கும் போது சிறிது மஞ்சள் போட்டு கல் உப்பு போட்டு அந்த தண்ணி எடுத்து வீட்டெல்லாம் துடைக்கணும். வீடு துடைக்கின்ற பெண்மணிகளோ அல்லது ஆண்களோ குளிச்சுட்டு தான் இது போல சுபகாரியங்களை செய்யணும். குருவே சரணம். இந்த விளக்குகளை பூஜை பொருட்களை வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் கழுவணும். மற்ற நாள்ல கழுவுறது தவறு. குருவே சரணம். குருவே சரணம்.
ஐயா குருவே சரணங்க ஐயா.
அங்க இது கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது அது என்ன பணம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். குருவே சரணம்.
ஐயா, அது பாதியிலே வந்துச்சு அது அப்படியே.
இல்ல இல்ல இன்னும் லைவ் இருக்கு. குருவே சரணம்.